இறைவனை அடையக்கூடிய பாதைகள் அப்படின்னு சொல்லி ஆறு பாதை சொல்கிறாங்க. அஷ்டாங்க யோகத்தை பற்றி திருமூலர் திருமந்திரத்தில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு ஸ்லோகங்கள் சொல்லியிருக்காங்க. அகம் நோக்கி போகும்போது இறைவனை அதற்கு வெளியே தேட வேண்டிய அவசியம் இல்லை. தியானத்தில் உட்காரலாம், தியானம் செய்யலாம். இந்த பாதையில் நேராக முழுமையாக போய்கிட்டே இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமானது. ஏன்னா உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் சொல்லும்போது உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் அறிந்தேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன் என்ன. இறைவனை அகத்துக்குள்ளே தேடணும்னா அதை எட்டு வழியாக பிரிச்சிருக்காங்க. அதான் யோகம். இறைவனை நேருக்கு நேராக பார்க்கிற ஒரு நெருக்கி பேர் தான் Rajayogam. அப்படி பன்னெண்டு தாரணை அந்த புள்ளியை பார்த்துக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் தியானம். சமாதின்னா பொருள், காண்பவன், இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய மனம். இந்த மூன்றும் இல்லாத போகிறதுக்கு பேர் சமாதின்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி நீங்கள் வந்து சமாதி அடைவீங்க அப்படின்னா அடைய முடியாது. அப்போ மனதை அழித்தவர்களால் தான் சமாதிக்கு போக முடியும். ராஜயோகத்தினுடைய முதல் வேலை என்னன்னு கேட்டால், இறைவன் அடைகிற பாதையில் நீண்ட நாள் வாழ்ந்து இன்னொரு பிறவியை கூட இந்த ஜென்மத்திலே முடிக்கிறதுக்கான வாய்ப்பை தருவது தான் Rajayogam. உங்களுடைய சட்டத்திட்டத்தை இறைவன் உங்கள் கையில் கொடுத்துறாரு. தியானம் அப்படிங்கிறது யோகம் அப்படிங்கிற பார்வையில் வருது. யோக நெறியில் தியானம். இந்த யோகம் வந்து நம்ம முன்னோர்கள் ஆறு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதாவது இறைவனை அடையக்கூடிய பாதைகள் அப்படின்னு சொல்லி ஆறு பாதை சொல்கிறாங்க. அது வந்து வேதாந்தம், சித்தாந்தம், யோகாந்தம், போதாந்தம், நாதாந்தம், கலாந்தம் அப்படின்னு சொல்லி ஆறு பிரிவுகள், ஆறு பாதை இருக்குது. இந்த ஆறும் இறைவனை அடைவதற்கான பாதை. அதில் இந்த யோகாந்தம் என்பது யோகத்தின் முடிவு. யோக வழியில் இறைவனை அடைய போகிறது. இப்போ இந்த yoga அப்படிங்கிற இந்த யோகத்தின் முடிவுன்னு சொல்கிறது நம்ம பதஞ்சலி முனிவர் வந்து அதுக்கு முன்னாடி வாழ்ந்த சாங்கிய தத்துவம் அப்படிங்கிற நெறியிலிருந்து பதஞ்சலி மகான் இந்த யோக சாஸ்திரத்தை விரிவுபடுத்தி வெளியிட்டிருக்கார். அவர் சொன்ன சுலோகங்கள் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இப்போ இறைவனை அடைகிற பாதையில் யோகாந்தம்னா என்னன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு சுலோகங்கள் அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல் நம்ம திருமூலர் வந்து சுமார் முந்நூறு சுலோகங்கள் இருக்கும் இந்த அஷ்டாங்க யோகத்தை பற்றி இருக்கிறார். நான் கொஞ்சம் கொஞ்சம் கூட்ட குறைச்சிருக்குன்னு நான் நினைவு மறந்துட்டேன். அஷ்டாங்க யோகத்தை பற்றி திருமூலர் திருமந்திரத்தில் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு சுலோகங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டையும் அடிப்படையாக வைக்கும்போது ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே மாதிரி. தமிழில் சொன்னார், அவர் வந்து வடமொழியில் சொன்னார், ரெண்டும் ஒரே மாதிரி தான். இந்த யோக பாதைன்னா என்ன இறைவன் அடைக்குன்னு சொன்னாக்க, அதாவது நம்ம ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், இறைவன் இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டவர்கள் இறைவனை அடைவதற்கான நெறி ஒழுக்கம் என்னன்னு சொன்னால் அகம் நோக்கி செல்லுதல், தனக்குள்ளவே போய் இறைவனை தேடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் உள்ள தத்துவ ஞானிகளில் பெரும்பாலானவங்க எல்லாம்னா அகம் நோக்கிய பார்வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த யோகாந்த சாதத்தில் அகம் நோக்கி நம்ம போகணும். அகம் நோக்கி போகும்போது இறைவனை அதற்கு வெளியே தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நெறியை எல்லோரும் பின்பற்றுவதுங்கிறது சிரமம். தியானத்தில் உட்காரலாம், தியானம் செய்யலாம், இந்த பாதையில் நேராக முழுமையாக போய்கிட்டே இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமானது. ஏன்னா இப்படி இறைவனை நோக்கி போகிற பாதையில் நம்ம உடல் தான் கோயில், உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் சொல்லும்போது இந்த உடலை கோயில் போல புனிதமாக்குவது தான் முதல் வேலை. இந்த விஷயங்களில் நம்ம அங்கே இருக்க கடவுளை அவர் ஒரு கும்பிடு போட்டு நான் போயிட்டே இருப்போங்கிற நெறி இல்லை இது. அதை நான் குறை சொல்ல, அது பக்தி, அது அப்படி வணங்குறது பக்தி, அது ஒரு நெறி, அது ஒரு வகை. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இறைவன் இருக்கிறார் தெரிஞ்சோடனே இந்த உடம்பை ஆலயமாக பண்ணணும். திருமூலரே என்ன சொல்கிறாருன்னா, ஒரு காலத்தில் அவரே இந்த உடம்பு ஒரு என்னது மலஞ்சேறு ஒன்பது வாய் குயில் குடில், இதை புனிதப்படுத்த வேண்டாம், இது கிடந்தால் போதுன்னு எல்லா ஞானிகளை போல தானும் பொருட்டில்லாத இருந்தேன். இந்த உடம்பை ஒரு பொருட்டாக நான் எண்ணாமல் இருந்தேன். ஆனால் உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று தெரிந்து கொண்ட பிற்பாடு உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன் அப்படிங்கிறார். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் அறிந்தேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன் என்றார்.
அப்போ இந்த உடலுக்குள் இறைவன் இருக்கார் என்று தெரிந்து கொள்வது சாதாரண நிலை அல்ல. அது அதுக்கு அறிவும் ஆராய்ச்சியும் வேணும். அந்த அறிவு ஆராய்ச்சி இருக்கிற போது அது உள்ள நோக்கி போகணும். இப்போ இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு நான் இல்லை, அதை தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம். நம்ம இந்த சுமந்திருக்கோம் இந்த உடம்பு varatharajan, varatharajan என்ன, இந்த உடம்பை பார்த்து varatharajan, இந்த உடம்பு varatharajan இல்லை. உடம்புங்கிற பேர் இதுக்கு ஏன்னு சொன்னால், இப்போ நான் வந்து சரவணனுடன் வந்திருக்கிறேன் அப்படின்னு என்ன அர்த்தம், என்ன பொருள் அப்படின்னா, சரவணன் போயிட்டுருக்கிற அவர் கூட நான் போகிறேன், உடன் இருக்கிறேன். அப்போ இருக்கிறது யார், போகிறது யார்? சரவணன். அங்கே சரவணன் கூட தான் நான் போகிறேன். அதுபோல் உடம்புன்னா என்னென்னு கேட்டால், இது இன்றோ இன்னொ இன்னொன்றோட இருக்குது. உடம்புன்னா இது வேறொன்றோட இருக்குது. அது எது? அதுதான் நம்ம ஆத்மா, நம்ம உயிர். இப்போ இந்த உடம்புன்னா இது நான் இல்லை, இது உடம்புங்கிற சொல்லே ஏன்னா இது இன்னொன்னோட இருக்குங்கிற அர்த்தம். ஐயா, உடம்புங்கிற சொல்லுக்கு உடன் உடன் இருக்குது. எதனுடன் இருக்குது? உயிரோட இருக்குது, ஆத்மாவோட இருக்குது.
உயிருடைய ஆத்மாவோட ஆத்மாவோட
அப்போ தமிழில் உள்ள எல்லா சொல்லுக்கும் அப்படி பொருளுடையது, புரியுதுங்களா? அப்போ இந்த உடம்பு நான் இல்லை, இதுக்குள்ளே போகணும். அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்கிறதான் யோகம். அப்படி நம்ம போகிற வழியில் நம்ம முன்னோர்கள் வந்து எட்டு பிரிவுகளாக வகுத்திருக்காங்க. இந்த தியானத்தை நோக்கி இறைவனை அகத்துக்குள்ளே தேடணும்னா, ஐயா இறைவனை அகத்துக்குள்ளே தேடணும்னா அதை எட்டு வழியாக பிரிச்சிருக்காங்க. அதான் யோகம். இந்த இந்த தியானம் செய்கிறது ஏழாவது, அதாவது இந்த யோக பாதையில் தியானம் என்பது ஏழாவது வகுப்பு அப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னே ஆறு வகுப்பு இருக்குது, தியானத்துக்கு பிற்பாடு ஒரு வகுப்பு இருக்குது. அப்போ எட்டு வகுப்பு சேர்ந்தது இந்த யோக நெறி. அதுதான் அஷ்டாங்க யோகம். அட்டம்னா எட்டு, அட்டாங்க யோகம்னு சொல்லுவாங்க. இந்த அட்டாங்க யோகத்தை ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஏன் ராஜயோகம் சொல்கிறாங்கன்னு கவனிக்கணும். அதாவது பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம் அப்படின்னு யோகத்தை நாளாக பிரிச்சிருக்காங்க. இப்போ வேதாந்தம், நாதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், கலாந்தம் அப்படின்னு சொல்லி அந்த அந்தங்களை ஆறாக பிரித்தவங்க யோகத்தை நாளாக பிரிச்சிருக்காங்க. புரியுங்களா? அப்போ யோகம்னா பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம். இதில் ஞானம்தான் கடைசி. ஞானத்தை நாம் அடைவதற்கான போகிற வழி தான் இந்த மூன்றும். நாம் ஞானத்தை அடைவதற்கான போகிற வழி தான் இந்த மூன்றும். அதில் பக்தி வழியில் போகலாம், கர்மா வழியில் போகலாம், ராஜ வழியில் போகலாம். இப்போ பக்தியை பற்றியும் கர்மா பற்றி இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ராஜயோகம்னா என்ன அப்படின்னா, இந்த யோகங்களை நாளாக சொன்னாங்க. இறைவனை அடைகிற பாதையை நாலு வழி சொன்னாங்க. நாலு பாதைக்கு பேர் வச்சாங்க. ஒன்று பக்தி பாதை, ஒன்று கர்ம பாதை, இன்னொன்று ராஜ பாதை அப்படின்னாங்க. ஏன் இதுக்கு ராஜ பாதைன்னு வச்சாங்க அப்படின்னு பாருங்க. இப்போ மனிதர்கள் இருக்காங்க, சமூகம் இருக்குது. இந்த சமூகத்தில் ஒருத்தரை இழிந்தவராக நினைக்கிறோம், ஒருத்தர் உயர்ந்தவராக நினைக்கிறோம், ஒருத்தரை வணங்குறோம், அவருக்கு கேடு, அவருக்கு என்னப்பா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எப்படி ஒரு சமூகத்தில் ஒரு தனி மனிதன் உயர்ந்தவனோ அதுபோல் இந்த யோகத்தில் ராஜயோகம் என்பது மிகவும் உயர்வானது. ஏன் அப்படின்னு சொன்னால், ராஜயோகம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, கவனிக்கணும், இறைவனை நேருக்கு நேராக பார்க்கிற ஒரு நெறிக்கு பேர் தான் ராஜயோகம். இறைவனை நேருக்கு நேராக சந்திக்கிற ஒரு பாதைக்கு பேர் தான் ராஜயோகம். அப்போ இறைவனை நேருக்கு நேராக சந்திக்கணும்னா இன்றைக்கு ஒரு அமைச்சரை சந்திக்க முடியுமா? ஒரு பிரதமரை சந்திக்க முடியுமா? ஒரு அரசு அலுவலரை எளிமையாக சந்திக்க முடியுமா? ஒரு அரசு அலுவலரை, ஒரு அமைச்சரை, ஒரு செல்வாக்குமிக்க ஒருவரை நாம் சந்திக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன என்ன முறைகளை எல்லாம் பின்பற்றணும், எவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், அப்படிலாம் செய்தால் தான் ஒருத்தர் சந்திக்கலாம். அப்போ இந்த மனிதர்களை இவர்களை சந்திப்பதற்கு இவ்வளவு சிரமப்பட வேண்டும், இவ்வளவு வழிகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் இறைவனை அடைவதற்கு நாம் எப்படிப்பட்ட நெறிகளை பின்பற்றினால் அடைய முடியும் என்று எண்ணி பாருங்கள். அப்போ அந்த நெறிகளிலேயே இது மிக உயர்ந்த நெறி என்று ஏன் சொன்னாங்கன்னா, இதில் போகிறது கஷ்டம், இந்த வழியில் போகிறது கஷ்டம். அதனால் இதுக்கு எல்லோரும் வரமாட்டார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இறைவனை அகத்தில் தேடுகின்ற இந்த நெறிக்கு எல்லோரும் வர மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க பக்குவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பக்குவம் வந்து ஒரு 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 பாதையில் போகும். இப்போ நாம் ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறதில்ல, நாம் போகிற பாதை ஒரு முத்திரை குத்தப்படும், அவ்வளோதான். நீங்கள் போகிற பாதையில் என்ன பாதைன்னு முத்திரை குத்துவாங்க. நாம் தேர்ந்தெடுத்துக்கிட்டுலாம் போகிறதில்ல. இப்போ நம்ம எப்படி இருக்கோம் அப்படி தான். அப்போ நாம் இது வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நினச்சி பார்த்தீங்கன்னா, நீங்கள் பக்தியாக இருக்கீங்களா, கர்மாவாக இருக்கீங்களா, யோகியாக இருக்கீங்களா பாருங்கள். அப்போ இந்த ராஜ பாதைன்னு சொல்கிறதுல எப்படி அடையிறது அப்படின்னா, எல்லோரும் அடையலான்னு நம்ம நானே சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா முதல்ல இருந்து எடுத்துக்கணும். அதுதான் முதல் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி, நாலாவது படி, அஞ்சாவது படி, ஆறாவது படி, ஏழாவது படி, எட்டாவது வச்சுருக்காங்க. அதில் முதல் படி என்னன்னா, இயமம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா நாம் நமக்கு நாமே என்ன என்ன தவறுகள் செய்கிறோம்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை நாமளே திருத்திக்கணும். நான் எப்படிப்பட்ட மோசமான தவறுகள் செய்திருப்பேன்னு எனக்கு தெரியுமே தவிர மற்றவங்களுக்கு தெரிய முடியாது. அப்போ என்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு நான் முயற்சி செய்து அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்போ ஒரு நோட்டு போட்டு எழுதணும். அகத்தாய்வுன்னு அதுக்கு பேர். வேதாத்திரி மகரிஷி ஐயா ரொம்ப அருமையாக மனவள கலைன்னு மூணு நாலு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அதை முதல்ல வாங்கி படிக்கணும். இந்த அஷ்டாங்க யோகத்துக்கு வரணும், அது பின்பற்ற நினைக்கிறவங்க வேதாத்திர மகரிஷி ஐயாவுடைய மனவள கலை மூணு நாலு தொகுதி இருக்குது. அந்த தொகுதியில் வாங்கி படிக்கணும். அதில் அகத்தாய்வு என்னன்னு கேட்டால், நாம் எப்படி எப்படி நம்முடைய எண்ணங்களை சீரமைக்க வேண்டும், திருத்தி கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருத்தி கொண்ட பிறகு எதை எதை செய்ய வேண்டும். நம்ம முதல்ல தீமைகளை களையணும், அப்புறம் எதை செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ இயமங்கிறது போய் நியமம். இப்போ தவறுகளை திருத்திக்கணும், சரியான செயல்களை செய்யணும். நமக்கு எது சரி என்று படுகிறது நல்லது, அதையெல்லாம் செய்யணும் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும். அப்போ இது இயம நியமம் சொல்கிறோம். இதுக்கு அடுத்தபடியாக ஆசனம் போட கற்றுக்கணும். ஏன்னா உடலை பல்வேறு நிலைகளில் வளைக்கும் பொழுது இந்த உடலுக்கு நோய் போயிடும். அப்போ ஆசனம் என்பதுனா உடலில் உள்ள நோய்களை நீக்குவதற்கு, உடலை இளமைப்படுத்துவதற்கு. ஆசனம் போட்ட பிறகு பிராணாயாமம் செய்யணும், மூச்சு பயிற்சி செய்யணும். மூச்சு பயிற்சி நிறைய நீங்கள் வந்து அதை ஓராண்டில் கூட கற்றுக்க முடியாது. பிராணாயாமத்தை பற்றி ஓராண்டில் கற்றுக்க முடியாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மூச்சு பயிற்சி கற்றுக்கணும். இப்போ தீயதை நீக்கணும் இயமம், நல்லதை செய்யணும் நியமம், ஆசனம் போடணும். இப்போ வந்து ஒரே ஒரு ஒரு ஆசனம் பற்றி சொல்லித்தரோம். ஒரே ஆசனம் உங்களுக்கு எந்த மாதிரி உக்காந்தா சௌரியமாக இருக்குமோ அதில் உக்காந்து இரண்டு மணி நேரம் அசைவற்று உட்கார்ந்து இருக்க முதலில் பழக வேண்டும். அந்த பழக்கம்தான் யோக நெறியில் வெற்றி தரும். முதல்ல நீங்கள் உட்காந்து ஒரு இடத்துல சாதாரணமாக அந்த ஆசனத்தை பிரிக்காமல் எவ்வளோ நேரம் உங்களால் உட்காந்துருக்க முடியும்னு பாருங்கள். அதுதான் முதல் வெற்றியை தரும். அப்போ அப்படி உட்கார்ந்த பிறகு பிராணாயாமம் மூச்சு பயிற்சி செய்ய கற்றுக்கணும். புரியுங்களா? அந்த மூச்சு பயிற்சி அது ஒரு தனித்தனியாக ஒன்று ஒன்று பார்ப்போம். அந்த மூச்சு பயிற்சிக்கு பிற்பாடு இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம். அதுக்கு அடுத்தது பிரத்யாகாரம். அப்படின்னா நம்ம அஞ்சு புலன்களிலிருந்து மனசை பிரிக்கிறது, பிரிக்கிற வழி இருக்குது. அப்போ அந்த மனசை பிரிக்கிற வழியை பிரிக்கணும். அடுத்தது அப்படி பிரிக்கும் பொழுது மனம் பிரிக்கிறதுக்கு ஒரு புள்ளியை வச்சு ஒரு புள்ளியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் மனசு அலைப்பாயாக இருக்கிறது. அதுக்கு பேர் தாரணைன்னு பேர். ஒரு நம்ம மனசை ஒரு புள்ளியில் நிறுத்தி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா என்ன சிதைவடையாத இருக்கும். அதுக்கு பேர் தாரணை பேர். புரியுங்களா? இப்போ இயமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரா, தாரணை. தாரணைன்னா ஒரு புள்ளி. உதாரணமாக நான் ஒரு அறிமுகம் தான் செய்கிறது. அதாவது தாரணைனா ஒரு புள்ளி வச்சு செவுத்துல அந்த புள்ளியை நீங்கள் பார்த்தே இருக்கணும். அதை விடவும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விளக்கேற்றி வச்சு விடுங்க, ஒரு இருபது அடி தொலைவுக்கு அந்தாண்ட விளக்கேற்றி வச்சுட்டு அந்த விளக்கு ஒளியை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம மனசு என்ன பண்ணும், ஒரு நிலைக்கு வந்துடும். அப்புறம்தான் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்த்துட்டு அப்புறம் தான் கண்ணை மூடி தியானம் பண்ணணும். புரியுதுங்களா? இப்போ தியானம் ஒன்று சொல்லிட்டு தர தர எதையும் சொல்லித்தரல. இப்போ ரெண்டு நாளில் என்ன இப்போ கற்றுக்க முடியும்? நிறைய வகுப்பு நீங்கள் வாழ்நாள் வாழ்நாள் முழுக்க வந்தாலும் இது முடியாது. ஞாபகம் வைத்துக்கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இருபது ஆண்டுகள் இந்த பயிற்சிக்கு வந்தாலும் இது முடியாது. புரியுதுங்களா? அப்போ அவ்வளவு செய்திகள் இருக்குது இந்த yoga சாஸ்திரத்தில். நான் சொல்கிறது உண்மை. ஒன்றும் வேணாம், என்கிட்ட ஒரு புத்தகம் இருக்குது, நான் கொடுக்குறேன். ஒரு ஆண்டில் படித்து முடிச்சேன்னு சொல்கிறேன், கை தூக்குன்னு நான் தரேன் பாருங்கள். இங்கே நான் நாளைக்கு தரேன் உங்களுக்கு. ஒரு ஆண்டில் நான் படித்து முடிச்சேன்னு சொல்கிறேன், யாராச்சும் சொல்லுங்கள் சொல்லுங்கள். அவ்வளோ பெருசு இருக்குது, ரெண்டாயிரம் பக்கம் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ தியானம்ங்கிற தலைப்பில் ரெண்டாயிரம் பக்கத்தில் என்கிட்ட புத்தகம் இருக்குது, நம்புங்க. சுமார் நான் சொல்ற சுமார் தான். ராமகிருஷ்ணனுடைய ராமகிருஷ்ணனுடைய துறவிச்சீடர் எழுதுனது. அது எழுது ராமகிருஷ்ணன் துறவி துறவிச்சீடர் எழுதுனது தியானம் தலைப்பு பேர். அப்போ இந்த தாரணையில் நம்ம மனசை வச்சு பண்ணும்போது மன ஒரு நிலைக்கு வரும். இப்போ ஒரு புள்ளியில் ஒரு புள்ளியை பார்த்து பனிரெண்டு நொடி நேரம் உங்கள் மனசு வேறு எங்கேயுமே சிதையாமல் பார்த்தா அதுக்கு பேர் ஒரு தாரணை. ஒரு புள்ளியை பார்த்து பனிரெண்டு நொடி உங்களுக்கு பார்த்தா அலட்சியமாக தெரியும், அங்கே பார்க்கவே மனசு ஓடும். அப்படி பார்த்தா அதுக்கு பேர் ஒரு தாரணை. அப்படி பன்னெண்டு தாரணை அந்த புள்ளியை பார்த்துக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் தியானம். பன்னெண்டு நொடி ஒரு புள்ளியை பார்த்துக்கிட்டு இருந்தால் அதுக்கு பேர் தாரணை. பன்னெண்டு தாரணை பன்னெண்டு தாரணை சேர்ந்தது ஒரு தியானம். இப்போ பன்னெண்டு தாரணை நீங்கள் பார்த்தா ஒரு தியானம். அப்படி பன்னெண்டு தியானம் சேர்ந்தால் சமாதி.
அப்போ நாற்பத்தெட்டு நிமிடங்கள் நாற்பத்தெட்டு நிமிடங்கள் நீங்கள் உங்கள் மனசு அசையாது இருந்தால் மனமற்ற நிலைக்கு போயிடுவீங்க. காண்பவன் காணப்படும் பொருள் இருக்காது. காண்பவனும் காணப்படும் பொருளும் இதை இணைக்கிற மனமும் மூன்றும் இல்லாமல் போகிறதுக்கு பேர் சமாதின்னு சொல்லுவாங்க. சமாதின்னா பொருள், காண்பவன், இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய மனம், இந்த மூன்றும் இல்லாத போகிறதுக்கு பேர் சமாதின்னு சொல்லுவாங்க. புரியுங்களா? அந்த நிலைக்கு போகிறதுக்கு நாற்பத்தெட்டு நிமிடம் ஆகும்னு சொல்லுவாங்க. குறைஞ்சது நான் நாற்பத்தி நிமிடம், அதாவது பன்னிரெண்டு பன்னிரெண்டு தாரணை. இப்போ நீங்கள் நாற்பது நிமிடத்துக்கு மேலே எந்த ஒரு மனிதனுக்கும் மனம் ஒரு நிலத்தில் இருக்காதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நாற்பது நிமிடம் எந்த ஒரு மனிதனுக்கும் மனம் ஒரு புள்ளியில் இருக்காது. அப்போ எப்படி நீங்கள் வந்து சமாதி அடைவீங்க அப்படின்னா அடைய முடியாது. அப்போ மனதை அழித்தவர்களால் தான் சமாதிக்கு போக முடியும். புரிஞ்சுங்க? மனதை அழித்தவர்களால் தான் சமாதி அடைய முடியும். அப்போ தியானம் பண்ணுவது, சுலோகம் சொல்லுவதெல்லாம் இந்த தாரணை மேலே பண்ண முடியும். இந்த தாரணையில் மேல்நிலைக்கு போகும்போது சுலோகம் சொல்லுபவர்களால் மேல்நிலை அடைய முடியாது. அப்போ மனதை அழிப்பதற்கு வேறு நிலைகள் இருக்குது, வேறு யுக்திகள் இருக்குது. அதெல்லாம் அதான் சொல்கிறேன், இருபது ஆண்டுகள் பேசினாலும் இது அழையாத செய்திகள் இருக்குது. அதனால் இவர்களே, இயமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், தாரணை, தியானம், சமாதி, இந்த எட்டு அங்கங்களையும் சேர்ந்த ஒரு தொகுப்புக்கு பேர் தான் Rajayogam. இந்த Rajayogam என்பது ஆராய்ச்சியும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய துணிகரமும் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் இந்த பாதையில் மிக உயர்ந்த நிலைக்கு போக முடியும்னு சொல்லி Rajayogam சொல்லுது. இந்த ராஜயோகமாகிய இந்த அஷ்டாங்க யோகத்தை பின்பற்றுங்கள். இதனுடைய ஒரு ஒரு முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா கார்த்திகேயா சொன்ன மாதிரி முதலில் நம்ம உடம்பிலிருந்து நோய் நீங்கும், நீண்ட நாள் வாழ்க்கலாம். ராஜயோகத்தினுடைய முதல் வேலை என்னன்னு கேட்டால், இறைவன் அடைகிற பாதையில் நீண்ட நாள் வாழ்ந்து இன்னொரு பிறவியை கூட இந்த ஜென்மத்திலே முடிக்கிறதுக்கான வாய்ப்பை தருவது தான் Rajayogam என்று Rajayogam சொல்கிறது. அப்போ பிறவியை நீட்டி விடப்படுது. அதாவது நம்முடைய வாழ்நாளை நாமே தீர்மானித்துக் கொள்வதுதான் Rajayogam. நினைத்துக் கொள்ளுங்கள். Rajayogam என்றால் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்நாளை நாமே தீர்மானித்துக் கொள்வது தான் Rajayogam. அப்போ அது என்ன ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்களுடைய சட்டத்திட்டத்தை இறைவன் உங்கள் கையில் கொடுத்துறாரு. நீங்கள் எது வேணாலும் மாறலாம். அதுதான் Rajayogam. அப்படின்னா அது சாதாரணமா? ஆக நிறைய செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கணும், அந்த வழியில் போகணும். இது ராஜயோகத்திற்கு தியானத்துக்கு ஒரு முன்னுரை என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.